அன்புடன் Aachi dot com உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து சிக்கனை வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு சிக்கன் குழம்பு தான் வந்து பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த சிக்கன் குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு ரெண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு வந்து சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த குழம்பு வந்து வைக்கிறது ரொம்ப ஈஸி, ஆனால் டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட குழம்புத்தூள் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ நீங்கள் வந்து அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஆறுலேருந்து ஒரு ஏழு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக பெப்பர் தூளும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு வந்து சேர்த்துக்கிறேன். மூணு தக்காளியை பொடுசு பொடுசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். இல்லை நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா எல்லாம் நல்லா சிக்கனில் படணும், அந்தளவுக்கு நல்லா பிசைஞ்சி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் வந்து நல்லா ஊற விட்டுக்கணும். அப்போ தான் வந்து சிக்கன் வந்து நல்லாயிருக்கும். சிக்கனில் வந்து நல்லா மசாலாலாம் வந்து நல்லா இறங்கியிருக்கும். இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிருக்குன்னு. இதுமாரி ஊற வச்சு நம்ம வந்து சிக்கன் குழம்பு வைக்கிறதுனால இந்த சிக்கனில் வந்து நல்லா மசாலாலாம் இறங்கி உப்பு காரம்லாம் இறங்கி சாப்பிட்றப்ப வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நான் வந்து குழம்பு வைக்க ஆரம்பிச்சுக்கிறேன். அடுப்பை பற்ற வச்சுட்டு அடுப்பில் வந்து இந்த சிக்கன் கலந்து வச்ச சட்டியை தூக்கி அடுப்பில் வச்சுருக்கேன். இது வந்து சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து விட்டுக்கலாம். அது மாதிரி விட்டிங்கன்னா பாருங்கள் நல்லா தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு அப்படியே நல்லா வதக்கிக்கலாம். இது சிம்மில் தான் வைக்கணும். நீங்கள் ஹையாக வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அடுப்போ அந்த அளவுக்கு குறைச்சி சிம்மில் வைங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம்.
நீங்கள் வந்து குக்கரில் வைக்கிறதா இருந்தால் குக்கரில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அப்புறமா குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு விசில் விட்டு இறக்குனிங்கன்னா சிக்கன் குழம்பு வந்து ஈஸியாக ரெடி ஆகிடும். நீங்கள் அப்படி கூட செய்யலாம். இப்போ பாருங்கள், குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கிறேன். குழம்பு வந்து சிக்கன் வந்து நல்லா வேகட்டும், அதனால தான் இந்த இருபது நிமிஷத்துலேயே குழம்பு வந்து நல்லா ரெடி ஆகிடும். இப்போ இருபது நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்பப்போ நடுவில் வந்து கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிட போகுது. இப்போ வந்து கரம் மசாலா தூள் வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து மசாலா கூட சேர்ந்து கூட மிக்ஸ் பண்ணுறப்ப கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லை இதுமாரி நல்லா குழம்பு கொதிக்கிறப்ப கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சிக்கன் வந்து நல்லா வெந்து குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். குழம்பு வந்து நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். நம்ம இந்த மெத்தடில் குழம்பு வைக்கிறது வந்து நல்லா திக்காகவே இருக்கும், நம்ம நீத்து போன மாதிரிலாம் இருக்காது. பாருங்கள், சிக்கன்லாம் நல்லா வெந்து சிக்கனில் வந்து நல்லா மசாலாலாம் இறங்கியிருக்கு பாருங்கள். குழம்பும் பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா வற்ற விட்டிங்கன்னா நல்லா தொக்கு மாதிரி கூட இருக்கும், அதுவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து சூப்பரான சுவையான சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா Aachi டாட் com மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.